நமஸ்காரம். சாஸ்திரங்களில் பிராயச்சித்தம் எதற்கு சொல்லப்பட்டுள்ளது? அது தேவையே இல்லையே என்று கூட தோன்றும். ஏதோ ஒன்று செய்கிறோம், அது தவறாகி விடுகிறது. அந்த தவறு திருந்த வேண்டும். சரி, தவறு தவறுதான், அதற்கென்ன தண்டனையோ அதை அனுபவித்து போகட்டும். அதுக்கு பிராயச்சித்தம் என்று ஒன்று வேண்டுமா? பிராயச்சித்தங்கள் பல வகை. ஹோமம் செய்வது, ஜபம் செய்வது, தானம் கொடுப்பது, பட்டினி இருப்பது, புனித தீர்த்த யாத்திரை செல்வது, மௌன விரதம் இருப்பது, பல வகைகள். பலருக்கு அன்னதானம் செய்வது, நம்மை நாமே சற்று வருத்தி கொள்வதும் உண்டு, பிறருக்கு நன்மை செய்வதும் உண்டு. நல்ல வேளை நான் எனக்கு அன்னதானம் செய்து கொள்ளுகிறேன், எதிர்த்த வீட்டுக்காரரை பட்னி கிடக்க சொல்லுகிறேன், இது பிராயச்சித்தம் என்றெல்லாம் பேச முடியாது. நாம் செய்த தவறு, அதை திருத்த வேண்டுமானால் ஒன்று நமக்கு நம்மை சற்று வருத்தி கொள்ள வேண்டும், அல்லது பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். இது செய்வதால் என்ன, செய்த தவறு திருந்தி விடுமா? இது தேவையே இல்லையே. ஒன்று தண்டனை தண்டனை தான் சொல்லிவிடுவோம், அல்லது அப்படியே விட்டு விடுவோம். இதுதான் கேள்வி. எதற்கு பிராயச்சித்தம்? இதற்கு எடுத்துக்காட்டாக நம்ம அன்றாட வாழ்க்கையை பார்ப்போம். நம்முடைய உடல் இரத்த கொதிப்பு சரியாக இருக்க வேண்டும், சர்க்கரை அளவு சரியாக இருக்க வேண்டும், எல்லா தாத்துக்களும் சமநிலையில் இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் என்ன செய்யலாம்? ஆகார நியமம் வேண்டும், உடற்பயிற்சி வேண்டும், சரியான நேரத்துக்கு தூங்க வேண்டும். இது எல்லாமே பிரிகாஷன். வருமுன் காப்போம். அப்படி இருந்தால் உடம்பு நன்றாக இருக்கும், இல்லாவிட்டால் படட்டும். அப்படியா உலக நியதி இருக்கிறது? ரெண்டும் உள்ளது. அப்படி இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறார்கள். என்னென்ன நமக்கு முன் காக்க வேண்டுமோ அதையெல்லாம் செய்ய வேண்டும். சரி, இவற்றை தாண்டி நமக்கு நோய் படுவோமானால் அப்ப என்ன செய்ய? பட்டுத்தான் தீர வேண்டும்னா விடுவார்கள்.
அதற்கு தான் கியூர். நோய் வந்த பிற்பாடு அதை சரிப்படுத்துவதற்கு மருந்து கொடுக்கிறோம். பிரிகாஷனும் உண்டு, கியூரும் உண்டு. பிரிகாஷன் மட்டும் இருக்கட்டும், வாழ்ந்தால் வாழட்டும், இல்லை என்றால் படட்டும் என்று விடுவதில்லை. அதற்குன்னு மருந்துகள்லாம் வைக்கிறோம், பத்தியம் இருக்க வேண்டும்னு சொல்லுகிறோம். பல வகைகள் உள்ளன. ஆயுர்வேத மருந்து, சித்த மருந்து, அல்லோபதி மருந்து, இன்னும் எத்தனை வகைகள். இவையெல்லாம் வேண்டுமான்னு கேட்டால் கண்டிப்பா வேண்டும். இன்னும் கேட்டால் வருமுன் காப்போம் என்பதற்கு உலகத்தில் பெருமை அதிகமா, அதை பார்ப்பதற்கு ஆள் அதிகமா, அல்லது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆள் அதிகமா? உண்மையில் ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் ஆள் அதிகம். வந்த பிற்பாடு அதற்கு மருந்து தேடி போவதெல்லாம் அதிகம். கியூர் பண்ணக்கூடிய டாக்டர்கள் அதிகமா அல்லது பிரிகாஷன் சொல்லி கொடுக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் அதிகமானு கேட்டால், யாரெல்லாம் பிரிகாஷனுக்காக இருப்பார்களோ, வருமுன் காப்போமுக்கு பயிற்சி அளிப்பார்களோ, ஆளும் குறைவு, அவர்கள் அவ்வளவு பாப்புலராகவும் இருக்க முடியாது. யார் வந்த பிற்பாடு நோய்வாய்ப்பட்ட பிற்பாடு அதை குணப்படுத்துகிறாரோ அந்த வைத்தியர் தான் ரொம்பவே சார்ட் ஆஃப்டர். அவரை தான் எல்லாரும் தேடி ஓடுவோம். அன்றாட வாழ்க்கையிலே இது தெரிகிறதே. அதே போலத்தான் சாஸ்திரங்களும் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலாகட்டும், நாம் செய்யக்கூடிய செயல்களில் பாபம் வருமானால், குற்றம் நடந்து விடுமானால் அதை கண்டிப்பாக போக்குவதற்கு பிராயசித்தம் சொல்லுவார்கள். தேட வேண்டும், பண்ண வேண்டும். பிராயச்சித்தம் பண்ணும்போது தப்பு வராமல் இருக்க வேண்டும். நான் மருந்து சாப்பிடுகிறேன்னு சொல்லி மருந்தை மாற்றி உண்டு விட்டாலோ, அதிகமாக குடித்தாலோ, குறைவாக சாப்பிட்டாலோ அதுவும் ஆபத்து தானே. மருந்து நல்லது, மருந்துக்கும் பக்க விளைவுகள் உண்டே. அதற்போல் பிராயச்சித்தம் நல்லதுதான், ஆனால் அதை ஒழுங்காக செய்ய வேண்டும். அதனால் பிராயச்சித்தமே எதற்கு என்று நினைக்கவே வேண்டாம். உண்மையில் பார்த்தால் ஒரிஜினல் சாஸ்திரத்தை தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பதற்கு இருக்கிற ஒரு பாப்புலாரிட்டி, அதை விட பிராயச்சித்தம் ரொம்ப பாப்புலராக இருக்கும். அதை சொல்பவர்களுக்கு நிறையவே கூட்டம் வரும். முதலில் சாஸ்திரம் எப்படி செய்ய வேணும்னு சொல்லி இருக்கிறதுன்னு சொல்றவர்களுக்கு கூட்டம் குறைவாக இருக்கும், நிறைய பேர் கேட்க வரமாட்டார்கள். ஆனால் இது பிராயச்சித்தம் பண்ணுங்கள், பரிகாரம் பண்ணுங்கள் தான் வருவார்கள். அப்படியான்னு கேட்டால் ஆமாம். அதனால் தானே டாக்டர்களும் வருமுன் காப்போமை காட்டிலும் வந்த பிற்பாடு கியூர் பண்ணக்கூடிய டாக்டர்கள் பிரபலமானவர்கள்.
அதே போல சாஸ்திரம் என்னது சொல்லித்து இப்படி இரு, நன்றாக இருக்கலாம் என்று சொல்லுபவர்களை விட கண்டிப்பா பரிகாரமோ பிராயசித்தமோ யார் சொல்லுகிறாரோ பிரபலமாகத்தான் இருப்பார். இது உலக நியதி. நான் சொல்ல வந்தது, இது எதற்காக பிராயசித்தம், அதெல்லாம் செல்லுபடியாகுமா? அந்த கேள்வியே இல்லை. எல்லா அபராதங்களுக்கும் பிராயசித்தம் சரணாகதி என்று சொல்லுவார்கள். பகவன் நாமங்களை சொல்லுவதே சிறந்த பிராயசித்தம், அதுவே கர்மங்களை தொலைக்கும். இப்படி பலதும் உண்மையாக சொல்லப்பட்டிருக்கின்றன. கடைபிடிப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.